ஃபார்மசிக்கு வந்து பிஃபார்ம், டிஃபார்ம் இதுக்கெல்லாம் வந்து எதுவுமே நீட்டு தேவையில்லை. அதுக்கு வந்து நீட்டு தேவையில்லை. இதுக்கு வந்து ப்ளஸ் டூ மார்க் தான். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மூணு வந்து மூணு கட் ஆஃப். அதாவது இப்போ ஃபிசிக்ஸ் ஐம்பதுக்கு எடுக்கிறாங்கன்னா கெமிஸ்ட்ரி ஐம்பது, பயாலஜி வந்து நூறு மார்க்கு. அப்போ இரநூறு மார்க், இரநூறுக்கு எவ்வளோ கட் ஆஃப்? அதாவது வந்து இரநூறுக்கு நூற்றி தொண்ணூறுக்கு மேலே டாப் மோஸ்ட் காலேஜஸ் கிடைக்கும். மார்க் வைஸ் மார்க்கை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து காலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த T N Tamil Nadu medical science dot dot com போடணும், சரியா? இல்லைன்னா டாட் நெட்டு, சரியா? இதுக்கு வெப்சைட்டு பேப்பர் வச்சுருந்தேன்னா நோட் பண்ணிக்கப்பா. பேப்பர் வந்து வச்சுக்க. யாராவது நீட்டு போகிறேன்னா இதை நோட் பண்ணி வச்சுக்க. இங்கே கவனி, டபிள்யூ டபிள்யூ என்ன போடணும்? டாட் டிஎன் மெடிக்கல் சயின்ஸ் போட்டு டாட் நெட்டு என்இடி, சரியா? இந்த வெப்சைட் வந்து இந்த வெப்சைட்டில் தான் நீ போய் என்ன செய்யணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும், சரியா? அந்த வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணி அப்ளை அதுலேயே எல்லா விவரமும் போட்டிருக்கோம். இந்த ஒன்று வந்து நான் முதல்வன் வெப்சைட் இருக்கு. அதுக்கு வந்து நான் முதல்வன் பேசாத, நான் முதல்வன் போட்டாலே வருது வெப்சைட் இருக்கு. அதுல போய் நீ பார்க்கலாம். மணற்கேணி ஆப் இருக்கு. மணற்கேணி ஆப்லையும் போய் என்ன செய்யலாம், நீ பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்க, சரியா? பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலயும் போய் என்னென்ன படிப்புகள் இருக்கு, எது எதுக்கு வாய்ப்புகள் அதிகம், என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறத வந்து என்ன செய்யற, மணற்கேணி ஆப்லையும் போய் போய் பார்த்துக்க. அடுத்து வந்து இப்போ நீ வந்து ஃபார்மசி அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, மெடிக்கல் கோர்ஸ் அதாவது எம்பிபிஎஸ்ஓ பிடிஎஸ்ஓ எல்லாத்துக்குமே வந்து டி என்ன போடணும், டிஎன் மெடிக்கல் சயின்ஸ்ன்னு போட்டாலே என்னது அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணலாம். கல்லூரிகளில் ஃபீஸ் வந்து பதினெட்டாயிரம் அந்த மாதிரி வரும். இதில் வந்து எய்டட் காலேஜில் வந்து நாலரை லட்சத்துலேருந்து அஞ்சரை லட்சம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் வந்து ப்ரைவேட் காலேஜில் வந்து உனக்கு கவர்மெண்ட் சீட்டு கிடைக்குது அப்படின்னா அதில் வந்து வந்து பதினோரு லட்சம் வரைக்கும் வரும். அப்புறம் உனக்கு ஹாஸ்டல் ஃபீஸு அதெல்லாம் சேர்த்தா பதினேழு பதினெட்டு வரைக்கும் வரும் வருஷத்துக்கு ப்ரைவேட் காலேஜஸில். ஆனால் கவர்மெண்ட் சீட்டு, சரியா? அப்போ மாறும். அப்போ அரசு மருத்துவக் கல்லூரியில் கிடைச்சா மட்டும்தான் உனக்கு வந்து ரொம்ப கம்மியாக வரும், வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் வரும். அடுத்து வந்து அதே மாதிரி நீ வந்து நர்சிங்க்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து எப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்னா இதுக்கு வந்து நீட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறது வந்து மார்ச் மார்ச் மாதம் அப்ளை பண்ணணும். அப்புறம் எப்போ எக்ஸாம் எழுதுகிற, மார்ச்சில் அப்ளை பண்ணி மே அஞ்சு இல்லைன்னா மே ஏழு, இந்த வருஷம் மே ஏழுங்கிற மாதிரி போட்டிருக்கு, சரியா? மே ஏழாம் தேதி என்ன நடக்கும், நீட் எக்ஸாம் வந்து நடக்கும், சரியா? இதுக்கு ஃபீஸ் வந்து கேட்டகரி வைஸாக மாறும். இப்போ வந்து ஜென்ரலுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு, ஓபிசிக்கு வந்து ஆயிரத்தி அறநூறு, சரியா? ஆயிரத்தி அறநூறு. அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி வரும். சரியா? அது வந்து மாறும். அதே மாதிரி இதில் வந்து உனக்கு வந்து என்ன விருப்பமோ அந்த பாடத்தை வந்து இப்போ நீ மெடிக்கல் லைனில் போகிறேன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜியை வந்து நல்லா படிக்கணும். உனக்கு அதுதான் எய்முன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த மூணு பாடத்தையும் நல்லா படிச்சேன்னா என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். அடுத்து வந்து இன்ஜினியரிங். இப்போ இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து என்னென்னா ஜேஇஇ எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. ரெண்டு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஜேஇல என்ன வைக்கிறாங்கன்னா மெயின் ஒன்று, இன்னொன்று என்னது சொல்லுவாப்பா அட்வான்ஸ், ரெண்டு இது வைக்கிறாங்க. இப்போ மெயின் வந்து என்னன்னா இப்போ ஜேஇ மெயினுக்கு வந்து எப்போ அப்ளை, ஒரு மாதம் டைம் கொடுக்குறான். எந்த ஒரு எக்ஸாமுக்குமே கரெக்டாக வந்து ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. அதுக்குரிய வெப்சைட் இருக்கும். இப்போ இன்ஜினியரிங்க்கு என்ன வெப்சைட் இருக்குன்னா டிஎன்ஏயு, சரி, T N A T N E A T N E A dot nic dot in, T N E A dot A C dot in அப்படி போடலாம். இல்லைன்னா டிஎன்இஏ நிக் டாட் இன் போடலாம். சரியா? டிஎன்இஏ விரிவாக்கம் வந்து என்னன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன். சரியா? தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன். இந்த வெப்சைட்ல போனேன்னா எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. சரியா? எல்லாமே பார்த்துக்கலாம். இதுல வந்து என்னன்னா இதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னா உனக்கு வந்து அதுலயே வந்து சிலபஸ் கொடுத்துருப்பான். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு. சரியா? மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மூணையும் படிக்கணும். இதில் வந்து மார்க் எப்படி போடுறான், மார்க் எப்படின்னா இதுக்கு வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு ஜேஇ மெயினுக்கு வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க். அப்போ எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு முந்நூறு மார்க் வேணும். சரியா? முந்நூறுக்கு வந்து எவ்வளவு வந்து எடுக்கிறையோ அதை பொறுத்து கிடைக்கும் கிடைக்கும். இந்த ஜேஇ மெயினுக்கு எத்தனை பேரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா ரெண்டரை லட்சம் பேரை செலக்ட் பண்ணுவாங்க. ஜேஇ மெயினில் வந்து கட் ஆஃப் மார்க்கை பொறுத்து ரெண்டரை லட்சம் பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ரெண்டரை லட்சம் பேரில் பேருக்குமே மறுபடியும் அட்வான்ஸ். சரியா? இப்போ ஜேஇ மெயின் ஜனவரியில் எழுதிருக்கான், அடுத்து ரிசல்ட் வரும். ரெண்டரை லட்சம் பேரை மட்டும் செலக்ட் பண்ணுவான். அந்த ரெண்டரை லட்சம் பேர் வந்து எப்போ எழுத போகிறாங்க? எங்கள் ஸ்கூலில் வந்து நாலு பேர் எழுதியிருக்கான். இப்போ அவனுக்கு வந்து டிசம்பரில் அப்ளை பண்ணோம், ஜனவரியில் எக்ஸாம் எழுதியிருக்கான். இப்போ ரிசல்ட் வந்து அவன் வந்து அதில் செலக்ட் ஆனானா திருப்பி வந்து அவன் வந்து ஏப்ரலில் எழுதுவான். அட்வான்ஸ் வந்து ஏப்ரலில் எழுதுவான். ஏப்ரலில் எழுதி அதில் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து இதில் வந்து நாலு மார்க் மைனஸ் ஒரு மார்க் இருக்குது, நான் வச்சுக்கோங்க. அப்புறம் ஏப்ரலில் எழுதி அதுலேயும் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னா என்ஐடி காலேஜ் திருச்சியில் இருக்குது, ஐஐடி காஞ்சிபுரத்தில் இருக்குது, அப்புறம் ஐஐடி இந்த மாதிரி அதர் ஸ்டேட்லேயும் இருக்குது. இதில் வந்து இவ இப்போ ஐஐடி காலேஜ் என்ஐடி காலேஜ் படித்தான் அப்படின்னா படிச்சதுன்னா அவனுக்கு சம்பளம் வந்து நிறையா ரெண்டு லட்சம் மூணு லட்சம். அதே மாதிரி பி பிடபிள்யூடியாக இருந்தானா மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் வந்து என்ன ஓரளவு மார்க் எடுத்தாலே கிடைக்குது. சரியா? ஓரளவுக்கு எடுத்தா, ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னா, யூடியூப்ல தான் நிறைய சலுகை இருக்குது. யூடியூப் போனேன்னா எப்படி நான் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எப்படி நடத்துகிறாங்க, ஃபிசிக்ஸ் ப்ராப்ளம் எப்படி போட்டு பார்க்குறது, மே இதில் கெமிஸ்ட்ரியில் ப்ராப்ளம் என்னென்ன ப்ராப்ளம் எப்படி போட்டு பார்க்குறது, மேக்ஸில் அந்த கிளாஸ் அந்த ஜேஇ மெயின் அந்த இதுக்குன்னு போட்டாலே ப்ரிப்பரேஷன் போட்டாலே வருது. சரியா? போட்டு பார்த்து நீ வீட்டில் இருக்கிறப்ப லெவன்த்துக்கு இப்போவே நோட் பண்ணி வச்சுக்க. வீட்டில் இருக்கிறப்ப என்ன செய்யணும், நீ இதுதான் போகிறேன்னு நினச்சிட்ட, இப்போ ஜேஇ மெயின் எழுதணும்னு முடிவெடுத்துட்ட அப்படின்னா வீட்டில் இருக்கிறப்ப யூடியூப்பில் எப்படி பாடம் நடத்துகிறாங்க, எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எத்தனை மார்க்கு எல்லாமே என்ன செஞ்சேன்னா எழுதி எழுதி பார்க்கணும். சரியா? இதுவுமே கேட்டகரி, இதுக்குமே எப்படின்னா இடஒதுக்கீடு இதே மாதிரி தான். ஓபிசிக்கு வந்து முப்பது சதவீதம். அப்புறம் வந்து இதுக்கு இ இடபிள்யூஎஸ் சொன்னா எக்கனாமிக்கலு வீக்கர் செக்ஷன் இவங்களுக்கு வந்து பத்து சதவீதம். அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிக்கு வந்து பிடபிள்யூடிக்கு வந்து அஞ்சு சதவீதம். அதே மாதிரி எஸ்சி ஆதி திராவிடருக்கு வந்து எத்தனை சதவீதம்? பதினெட்டு சதவீதம். அதே மாதிரி எஸ்சிஏ அருந்ததியினருக்கு வந்து மூணு சதவீதம். அடுத்து எஸ்டி இது ப பழங்குடியினருக்கு வந்து எத்தனை சதவீதம்? ஒரு சதவீதம். சொன்னா மொத்தம் சமூக நல ஒதுக்கீடு எத்தனது? அறுபத்தி ஒன்பது சதவீதம். சரியா? அதை நான் வச்சுக்க. இதே மாதிரி தான். அதே மாதிரி வெப்சைட்ல வந்து எதுல போய் அப்ளை பண்ணணும், என்ன பார்க்கணும்? டிஎன் என்ன சொன்னேன்? டிஎன் சொல்லு, இஏ. சரியா? தமிழ்நாடு சொல்லு இன்ஜினியரிங் அட்மிஷன். சரியா? இந்த வெப்சைட்ல போய் தான் பார்க்கணும். சரியா? வெப்சைட்ல போய் பார்த்தேன்னா உனக்கு தெரிஞ்சிடும். சரியா? இதை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நீ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஜேஇ இப்போ வந்து அதை விட்டுட்ட. இப்போ நீ ப்ளஸ் டூ மார்க்கை வச்சு போகிற இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகிற, இப்போ ப்ளஸ் டூ மார்க் வச்சு இப்போ ஜேஇலே ரெண்டு பேப்பர் இருக்குது, அதை சொல்ல மறந்துட்டேன். ஜேஇல பேப்பர் டூ ஏன்னு இருக்குது. ஜேஇக்கு அப்ளை பண்ணல, நீ பேப்பர் ஒன்றுக்கு அப்ளை பண்ணுறியா, பேப்பர் டூ ஏக்கு அப்ளை பண்ணுறியான்னு இருக்குது. பேப்பர் டூ ஏக்கு இப்போ ரொம்ப வேல்யூவான கோர்ஸ் என்னன்னா பிஆர். அப்புறம் இன்னொன்று பி அது பி பிளானிங். அது வந்து என்னன்னா பி பிளானிங்கிறது வந்து இந்த கட்டடம், இந்த சிவில் மாதிரி அதில் வந்து எப்படி பிளா அதாவது பிளானிங் எப்படி போடுறது, அதாவது வந்து எஸ்டிமேட் எப்படி போடுறது, டிராயிங் எப்படி போடுறது. சரியா? அந்த ஒரு கட்டடத்துக்கு வந்து நம்ம எப்படி வந்து அந்த கட்டடத்துக்கு வந்து எப்படி எஸ்டிமேட் போடுறது எல்லாமே டிராயிங்லேருந்து எல்லாமே சொல்லி தருவாங்க. அதுக்கு நல்ல வேல்யூபிள் கோர்ஸ் இருக்குது. அடுத்து வந்து இன்னொன்று வந்து பிஆர்க்குங்கிறது வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு போனேன், அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஸ்மா அது கிச்சன் வந்து அவ்வளோ ஒரு ஸ்மார்ட்டாக இருந்துச்சு. சரியா? அந்த வீடை பார்த்தா அவ்வளோ ஒரு டெக்கரேஷன் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அப்படி பார்த்து வியக்கிற பத்தியா, அதுக்குரிய கோர்ஸ் தான் பிஆர். சரியா? நாட்டா. சரியா? நாட்டா எழுதணும். இதுக்கு வந்து திருச்சியில் என்ஐடியில் இருக்குது, நாட்டா எழுதலாம். சரியா? இருக்குது. இதுக்குமே வந்து ஏப்ரல் மாதம் தான் வந்து எழுதுறது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து அதுக்கப்புறம் நீ வந்து ஜேஇயை விட்டுட்டு விட்டுட்ட அப்படின்னா இந்த ப்ளஸ் டூ மார்க்கை வச்சு எப்படி போகிறது அப்படின்னா, ப்ளஸ் டூ மார்க் வந்து எப்படின்னா ஃபிசிக்ஸில் வந்து பாதி மார்க்கு, கெமிஸ்ட்ரியில் பாதி மார்க்கு, மேக்ஸில் ஃபுல்லாக. சரியா? மேக்ஸில் நூற்றுக்கு. அப்புறம் இப்போ வந்து நீ ஃபிசிக்ஸில் வந்து எண்பது மார்க் வாங்குறேன்னா நாற்பது, கெமிஸ்ட்ரியில் வந்து எழுபது வாங்குறேன்னா முப்பத்தஞ்சு, மேக்ஸில் தொண்ணூறு வாங்குறேன்னா தொண்ணூறு. இந்த மூணையும் கூட்டணும். கூட்டி இரநூறுக்கு நூற்றி தொண்ணூறு கிட்ட வந்தேன்னு வச்சுக்க, உனக்கு வந்து என்னென்னா அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வந்து டாப் மோஸ்ட் காலேஜஸ் கிடைக்கும். ஒரு நல்ல காலேஜ், நான் இந்த காலேஜ் தான் போகணும்னு இருக்கேன் அப்படிங்கிறப்ப நல்ல காலேஜ் நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருக்கிறப்ப அந்த கவுன்சிலிங் எப்படி பிரிப்பாங்கன்னா அஞ்சு கட்டங்களாக பிரிப்பாங்க. Round one, round two, three three four five இப்படி வரும். சரியா? நல்ல மார்க் எடுத்தவங்களாம் முதலே முடிச்சுக்குவாங்க. அதுலேயே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துக்கிட்டே பார்த்துட்டு, அதுவும் எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். எதுவுமே வந்து நீ வந்து போய் இப்போ அப்ளிகேஷனை வாங்கி ஃபில்லப் பண்ணி வேற நீ வந்து உனக்கு இந்த காலேஜுன்னு வந்துட்டால் மட்டும்தான் அந்த காலேஜில் போய் அட்மிஷன் போடணும். சரியா? எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். எல்லாத்துக்குமே வெப்சைட் வந்து தெரிஞ்சுக்கணும். நீ எதுக்கு போக போறியோ அதுக்குரிய வெப்சைட்டை வந்து தெரிஞ்சுக்க. நீயாவே அப்ளை பண்ணலாம். ஓனாவே அப்ளை பண்ண இனிமே வர காலத்தில் எல்லாமே அப்டேட் ஆகிக்கணும். சரியா? வெப்சைட்டு இதுக்கு என்ன வெப்சைட்டு, இது எப்படி போகிறது, இது எப்படி அப்ளை பண்ண தெரியலன்னா கேட்கணும். ஃபோன்.